ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூடான கடாயில் நல்லெண்ணெயை சேர்த்துட்டு முந்நூறு கிராம் பூண்டு சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்து விடுங்க. நல்லா பூண்டு வேகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வறுத்து விடுங்க. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வறுக்கணும். ரெண்டும் வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுருங்க. அதை ஜாரில் எடுத்துட்டு நெல்லிக்காய் சைஸில் புளி, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கங்க. இந்த சட்னிக்கு தாளிக்க தேவையில்லை, எண்ணெயை மட்டும் சூடு பண்ணி ஊற்றிடுங்க. இன்றைக்கி வீட்டில் இந்த சட்னியை சப்பாத்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காரசாரமாக புளிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.